ஜானகி காந்தஸ்மரணம் ஜெய் ஜெய் ராம ராம. ராஜா ராமச்சந்திரமூர்த்தி கி ஜெய். ஸ்ரீ வால்மீகி ராமாயணம் பாலகாண்டத்தில் பத்தாவது சர்க்கம். இந்த சர்க்கத்தில் ரிஷ்யசிருங்கரை அங்க தேசத்திற்கு எப்படி அழைச்சிட்டு வராங்க அப்படின்னு பார்க்க போகிறோம். தசம சர்க்கக ஸ்லோகம் ஒன்று. சுமந்திரசோதிதோ ராஞ்ஞா प्रोवाचेदं वचस्तदा यदर्श्यशृङ्गस्वानीतो येनोपायेन मन्त्रिभिः तन्मे निगदितं सर्वं शृणु मे மந்திரிபிः சக. ஒன்பதாவது சர்க்கத்தில் ரிஷ்யசிருங்கரை பற்றி பார்த்தோம். அந்த சர்க்கத்தோட கடைசியில் தசரத ராஜா ரிஷ்யசிருங்கரை எப்படி அங்க தேசத்துக்கு அழைச்சிட்டு வந்தாங்க அப்படின்னு கேட்குறாரு. அரசரால் இவ்வாறு கேட்கப்பட்ட சுமந்திரர் மந்திரிகளால் என்ன உபாயத்தை கொண்டு ரிஷ்யசிருங்கர் அழைத்து வரப்பட்டார் என்று நான் சொல்வதையெல்லாம் அமைச்சர்களோடு கூட இருந்து கேளுங்கள். ஸ்லோகம் இருபத்தி இரண்டு. ரோமபாதம் உவாச்சேதம் சஹாமாத்ய புரோஹிதः உபாயோ நிரபாயோ அயமஸ்மாபிரபிசிந்திதக. புரோகிதர்களும் அமாத்தியர்களும் எந்த ஆபத்தும் இல்லாத ஒரு வழியை நாங்கள் ஆலோசித்து வைத்துள்ளோம் என்று ரோமபாதரிடம் கூறினார்கள். ஸ்லோகம் மூன்று. ऋष्यशृङ्गो वनचरस्तपस्वाध्याय तत्परः அனபிஞ்ஞ நாரீணாம் விஷயானாம் சுகஸ்ய ச. ரிஷ்யசிருங்கர் காட்டிலேயே வசித்து வருபவர். தவம், சுவாத்தியாயம் முதலியவற்றில் ஒரே மூச்சாக ஈடுபட்டிருப்பவர். பெண்கள் தரும் சுகம், புலன்கள் வாயிலாக கிடைக்கும் சுகம் என்ன என்பதை அறியாதவர். ஸ்லோகம் நான்கு. இந்திரியார்த்தைரபிமதைர் நரசித்த பிரமாதிபிஹி புரமானாய யிஷ்யாம க்ஷிப்ரம் சாத்யவசீயதாம். மனிதனின் சித்தத்தை தவறு செய்ய தூண்டுகிற புலனுகர் இன்பங்களை ஊட்டி வெகு விரைவில் நகரத்திற்கு அவரை அழைத்து வருவோம். அதற்கான முயற்சிகளை உடனே தொடங்க வேண்டும். ஸ்லோகம் ஐந்து. கணிகாஸ்தத்ர கச்சந்து ரூபவத்யஸ்வலங்கிருதாः பிரலோப்ய விவிதோபாயை ராணேஷ்யந்தி சத்கிருதாः.
அழகான நன்றாக அலங்காரம் செய்து கொண்ட வேசிகள் அங்கே செல்ல வேண்டும். வெகுவாக கௌரவிக்கப்பட்ட அவர்கள் பலவித உபாயங்களால் அவரை காமமுறை செய்து இங்கே அழைத்து வந்து விடுவார்கள். ஸ்லோகம் ஆறு. ஸ்ருத்வா ததேதி ராஜா ச பிரத்யுவாச்ச புரோஹிதம் புரோஹிதமந்திரிணశ్చ ததா சக்ருஷ்யதே ததா. அரசர் இதனை கேட்டதும் அவ்வாறே செய்யலாம் என்று புரோகிதருக்கு பதில் கூறினார். பின்னர் புரோகிதரும் மந்திரிகளும் அவ்வாறே செய்தார்கள். ஸ்லோகம் ஏழு எட்டு. வாரமுக்யாஸ்து தச்ருத்வா வனம் பிரவிவிஷூர்மகத் ஆஶ்ரமஸ்யாவிதூரேஸ்மின் யத்னம் குர்வந்தி தர்ஷனே ऋषिपुत्रस्य धीरस्य नित्यमाश्रमवासिनः पितुः स नित्यसन्तुष्टो நாதிச்சக்ராம சாஸ்ரமாத். அழகான பெண்கள் அரசரின் ஆணையை கேட்டு அடர்ந்த அந்த காட்டிற்கு சென்றார்கள். எப்போதும் தவக்குடிலிலேயே இருந்து வரும் தீரரான முனிக்குமாரரை காணும் பொருட்டு ஆசிரமத்திற்கு அருகில் இருந்தபடியே முயன்று கொண்டிருந்தார்கள். எப்போதும் மனம் நிறைந்து விளங்கிய அவர் தந்தையினுடைய ஆசிரமத்திலிருந்து வெளியே போனதே இல்லை. ஸ்லோகம் ஒன்பது. ந தேன ஜன்ம பிரப்ருதி திருஷ்டபூர்வம் தபஸ்வினா ஸ்திரீ வா புமான் வா யச்சான்யத் சர்வம் நகர ராஷ்டிரஜாம். தவசியான அவர் பிறந்த நாளில் இருந்து வேறொரு ஆணையோ பெண்ணையோ அல்லது நாடு நகரத்தில் தோன்றி வளரும் எந்த ஒரு பிராணியையோ பார்த்ததே இல்லை. ஸ்லோகம் பத்து. ததஹ கதாசித்தம் தேசம் ஆஜகாம ருத்ருச்சயா விபாண்டகசுதஸ்தத்ர தாஷாபாஸ்யத்வராங்கனாக. ஒரு சமயம் மனம் போன போக்கில் திரிந்து கொண்டிருந்த அவர் தற்செயலாக வேசிகள் தங்கியிருந்த இடத்திற்கு வந்தார். விபாண்டகரின் புத்திரரான ரிஷ்யஸ்ருங்கர் அந்த எழில்மிகு அணங்குகளை பார்த்தார். ஸ்லோகம் பதினொன்று. தாஷித்ரவேஷா பிரமதா காயந்த்யோ மதுரஸ்வனைः ரிஷிபுத்திரம் உபாகம்ய சர்வா வச்சனம் அப்ருவன.
இனிய குரலில் பாடுகின்றவர்களும் கண்கவர் அலங்காரம் செய்து கொண்டிருந்தவர்களுமான அப்பெண்களை விபாண்டகரின் புதல்வரான ரிஷ்யஸ்ருங்கர் அணுகிக் கேட்டார். ஸ்லோகம் பன்னிரண்டு. கஸ்த்வம் கிம் வர்த்தசே பிரஹ்மன் ஞாதுமிச்சாமகே வயம் ஏகஸ்த்வம் விஜனே தூரே வனே சரசி சம்சனக. தாங்கள் யார், எங்கே இருக்கிறீர்கள் என்றெல்லாம் நாங்கள் அறிந்து கொள்ள விரும்புகிறோம். மக்களே இல்லாத பயங்கரமான இந்த கானகத்தில் தனியராக தாங்கள் சுற்றி வருகிறீர்களே, ஏன்? எங்களுக்கு கூறுங்கள். ஸ்லோகம் பதிமூன்று. அதிருஷ்டரூபாஸ்தாஸ்தேன காம்யரூபாவனே ஸ்திரியக ஹார்தா தஸ்ய மதிர்ஜாதா ஹ்யாக்யாத்தும் பிதரம் ஸ்வகம். அந்த காட்டில் அதுவரை அந்த பெண்களை பார்த்ததில்லை. அத்துடன் மிகவும் அழகாகவும் இருக்கிறார்கள். இந்த அதிசய தகவலை உடனே தன்னிடம் பிரியமுள்ள தந்தைக்கு தெரிவிக்க வேண்டும் என்ற எண்ணம் அவருக்கு உண்டாயிற்று. ஸ்லோகம் பதினான்கு. பிதா விபண்டகோஸ்மாகம் தஸ்யாகம் சுத ஔரசக ருஷ்யஸ்ருங்க இதி க்யாதம் நாம கர்ம ச மே புவி. என்னுடைய தகப்பனார் விபாண்டகர். நான் அவருடைய சொந்த புதல்வன். உலகில் ரிஷ்யஸ்ருங்கன் என்று என்னை சொல்வார்கள். மேன்மைக்குரிய பிரம்மச்சரியம் அனுஷ்டிக்கிறேன். ஸ்லோகம் பதினைந்து. ஏகாஷ்ரம் அபதேஷ்மாகம் சமீபே சுபதர்ஷனாக கரிஷ்யே வோத்ர பூஜாம் வை சர்வேஷாம் விதிபூர்வகம். அருகில்தான் எங்கள் ஆசிரமம் இருக்கிறது. அருள் கூர்ந்து அங்கே வாருங்கள். அழகான தோற்றம் கொண்டவர்களே, உங்களுக்கு தகுந்த முறையில் அறநெறிப்படி உங்களை அங்கே உபசரிக்கிறேன். ஸ்லோகம் பதினாறு. ऋषिपुत्रवच श्रुत्वा सर्वासामतिरासवै ததாசிரமபதம் திரஷ்டும் ஜக்மு சர்வாஷதேன தாஹ. முனிகுமாரரின் சொற்களை கேட்டு அதனை அங்கீகரித்து அவருடைய ஆசிரமத்தை காண்பதற்காக அந்த பெண்கள் அனைவரும் அவருடன் சென்றார்கள். ஸ்லோகம் பதினேழு. ஆகதானாம் தத பூஜாம் ருஷிபுத்ரஷகாரக இதமர்க்யமிதம் பாத்யம் இதம் மூலமிதம் பலம்.
வந்தவர்களுக்கெல்லாம் இதோ அர்க்யம், இதோ பாத்தியம், இதோ கிழங்கு, இது பழம் என்று சொல்லி முறையாக உபச்சாரம் செய்தார் ரிஷிகுமாரர். ஸ்லோகம் பதினெட்டு. பிரதிக்ருஹ்ய து தாம் பூஜாம் சர்வா ஏவ ச முத்சுகாः ருஷேர்பீதாஸ்து சீக்ரம் தா கமனாய மதிம் ததுஹு. உபச்சாரங்களை எல்லாம் மிகவும் உற்சாகத்துடன் ஏற்றுக்கொண்டார்கள் அந்த பெண்கள். ஆனால் முனிவர் வந்துவிடுவாரோ என்ற பயத்தால் விரைவில் திரும்பி செல்ல அவசரப்பட்டார்கள். ஸ்லோகம் பத்தொன்பது. அஸ்மாகமபி முக்யானி ஃபலானி மானி வை த்விஜ கிருஹாண பிரதிபத்ரம் தே பக்ஷயஸ்வ ச மாச்சிரம். அந்தணரே, எங்களிடமும் வகை வகையான பழங்கள் இருக்கின்றன. எங்களுடைய பிரதி உபச்சாரமாக அவைகளை ஏற்றுக்கொண்டு உடனே புசித்து விடுங்கள், தாமதம் வேண்டாம். ஸ்லோகம் இருபது. ததஸ்தாத்தம் சமாலிங்க்ய சர்வா ஹர்ஷ சமன்விதாः மோதகான் பிரததுஸ்தஸ்மை பக்ஷாம்ச விவிதான் சுபான். பிறகு அவர்கள் எல்லோரும் மகிழ்ச்சியோடு அவரை மார்புற தழுவி மோதகங்களையும் மற்றும் பல வகையான இனிப்பு பண்டங்களையும் அவருக்கு கொடுத்தார்கள். ஸ்லோகம் இருபத்தி ஒன்று. தானி சாஸ்வாத்ய தேஜஸ்வி ஃபலானி ஸ்ம மன்யதே அனாஸ்வாதித பூர்வாணி வனே நித்ய நிவாசினாம். எப்போதும் காட்டிலேயே இருப்பவர் ஆனதால் அவர்கள் கொடுத்த உணவுப் பொருட்களை முன்னர் சுவை தெரியாத பழங்கள் என்றே எண்ணி உண்டு மகிழ்ந்தார். ஸ்லோகம் இருபத்தி இரண்டு. ஆப்ரோச்ய ச ததா விப்ரம் விரதச்சர்யாம் நிவேத்ய ச கச்சந்தி ஸ்மாபதேசாத்தா பீதாஸ்தஸ்ய பிதுஸ்திரியः. பின்னர் அவருடைய தகப்பனாரிடம் உள்ள பயத்தால் நேரமாகிவிட்டது, நாங்கள் நித்தியானுஷ்டானங்கள் செய்ய வேண்டும் என்று சொல்லி அவரிடம் விடை பெற்று சென்றார்கள் அப்பெண்கள். ஸ்லோகம் இருபத்தி மூன்று. கதாசு தாசு சர்வாசு கஷ்யபஸ்யாத்மஜோ த்விஜக அஸ்வஸ்த கிருதயஷ்சாசீத் துக்கா ச பரிவர்த்ததே. அவர்கள் எல்லோரும் சென்றதும் கஷ்யப புத்திரரான ரிஷியஸ்ருங்கர் மனசஞ்சலம் அடைந்து துயரத்துடன் அங்கும் இங்கும் அலைந்தார். ஸ்லோகம் இருபத்தி நான்கு, இருபத்தைந்து, இருபத்தி ஆறு. ததோ பரேத்யுஸ்தம் தேசம் ஆஜகாம ச வீர்யவான் விபாண்டக சுத ஸ்ரீமான் மனசா சிந்தயன் முகுஹு மனோஞா யத்ர தத்ருஷ்டா வாரமுக்யா ஸ்வலங்கிருதாः திருஷ்ட்வைவ ச ததா விப்ரம் ஆயாந்தம் ஹ்ருஷ்டமானசாः உபஸ்ருத்ய ததஹ சர்வாஸ்தாஸ்தமூச்சுரிதம் வச்சः ये ह्याश्रमपदं சௌம்ய ஹ்யஸ்மாகமிதி சாப்ருவன். வீரரும் விபாண்டகரின் குமாரரும் ஸ்ரீமானுமாகிய அவர் அடிக்கடி அவர்கள் நினைவாகவே இருந்து மறுநாள் மனங்கவரும் வண்ணம் அலங்காரம் செய்து கொண்டு பேரழகுடன் விளங்கிய அவர்களை சந்தித்த அதே இடத்திற்கு வந்தார். அவரை பார்த்ததுமே மனம் பூரித்த அவர்கள், அதாவது அப்பெண்கள், அவரை அணுகி வந்து இவ்வாறு சொன்னார்கள்: அழகியவரே, எங்கள் ஆசிரமத்திற்கு வர வேண்டும். ஸ்லோகம் இருபத்தி ஏழு. சித்ரான்யத்ர பகூனி ஹ்யுர்மூலானி ஃபலானி ச தத்ராப்யேஷ விதிஹி ஸ்ரீமான் விசேஷேன பவிஷ்யதி. இங்கே இப்போது நாம் நின்று பேசிக்கொண்டிருக்கும் இடத்தில் அழகான பலவகைப்பட்ட கிழங்குகளும் பழங்களும் ஏராளமாக இருக்கின்றன. ஆனால் இதை போன்றே அங்கேயும் ஆசிரமத்திலும் முறைப்படியான உபச்சாரங்களுக்கு தேவையான இவை அனைத்தும் உயர்ந்த வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. ஸ்லோகம் இருபத்தி எட்டு. ஸ்ருத்வா து வச்சனம் தாசாம் சர்வாசாம் ஹிருதயங்கமம் கமனாய மதிம் சக்ரே தம் ச நின்யுஸ்ததா ஸ்திரியஹ. மனம் கவரும் அவர்களுடைய அழைப்பை கேட்டதும் அவர்களுடன் செல்வதற்கு முடிவு செய்தார். அந்த பெண்கள் அவரை அழைத்துச் சென்றார்கள். ஸ்லோகம் இருபத்தி ஒன்பது. தத்ர சாணீயமானே து விப்ரே தஸ்மின் மகாத்மனி வவர்ஷ சகசா தேவோ ஜகத் பிரஹ்லாதயம்ஸ்ததா. பெரும் ஆன்மீக ஆற்றல் படைத்த அவர் அங்கே, அதாவது அங்கதேச எல்லையில் காலடி வைத்ததுமே உலக மக்கள் மகிழ்வுறும்படியாக இந்திரன் உடனே மழை பொழிவித்தான். ஸ்லோகம் முப்பது. வர்ஷணைவாகதம் விப்ரம் விஷயம் ஸ்வம் நராதிபக பிரத்யுத்கம்ய முனிம் பிரஹ்வ சிரசா ச மகிம் கதஹ. மழையோடு கூடவே தன் நாட்டிற்கு வந்திருக்கும் அந்தண முனிவரை எதிர்கொண்டழைத்து தலைவணங்கி தரையில் விழுந்து நமஸ்கரித்தார் மன்னர். ஸ்லோகம் முப்பத்தி ஒன்று. அர்க்யம் ச பிரததௌ தஸ்மை நியாயத சுசமாஹிதः வவ்ரே பிரசாதம் விப்ரேந்திரான் ஆன்ம விப்ரம் மன்யுராவிஷேதோ.
மனம் உவந்து முறைப்படி அவருக்கு அர்க்யம் முதலான உபச்சாரங்களை செய்தார். உத்தம அந்தணரான அவருக்கு தான் தந்திரமாக அழைத்து வரப்பட்டதால் கோபம் வரக்கூடாது என்று பணிவுடன் அவரை பிரார்த்தித்து கொண்டார். ஸ்லோகம் முப்பத்தி இரண்டு. அந்தபுரம் பிரவேஷ்யாஸ்மை கன்யாம் தத்வா யதா விதி சாந்தாம் சாந்தேன மனசா ராஜா ஹர்ஷமவாபசக. பிறகு மன்னர் அவரை உள்ளே அழைத்துச் சென்று நிம்மதியான மனத்துடன் மகள் சாந்தாவை அவருக்கு வேத விதிப்படி தானம் செய்து கொடுத்து திருப்தியடைந்தார். ஸ்லோகம் முப்பத்தி மூன்று. ஏவம் சன்யவசத் தத்ர சர்வகாமைः சுபூஜிதः ऋष्यशृङ्गो மகாதேஜா சாந்தயா சக பார்யயா. மகா தேஜஸ்வியான ரிஷ்யஸ்ருங்கர் அங்கே எல்லா சுக சௌக்கியங்களையும் மனைவி சாந்தாவோடு கூட அனுபவித்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருந்தார். இவ்வாறாக இந்த பத்தாவது சர்க்கத்தில் ரிஷ்யஸ்ருங்கரை அங்கதேசம் அழைத்து வந்ததை பற்றி பார்த்தோம். ஜானகி காந்தஸ்மரணம் ஜெய் ஜெய் ராம ராமா. ராஜா ராமச்சந்திரமூர்த்தி கி ஜெய்.